ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, முக்கியமாக இன்றைக்கு இறைவனின் இரக்கத்தால் குருவாக அருள் பணியாளராக உயர்த்தப்பட இருக்கின்ற திருத்தொண்டர் மேத்யூ டிவோட்டா அவர்களே, அவருடைய பாசமான பெற்றோர்களே, பங்கு தந்தை அவர்களே, MSFS சபையின் மாநில தலைவர்களே, உண்மையாகவே இன்றைக்கு மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நல்ல நாள். ஏனென்றால் நம்முடைய மகன், நம்முடைய பிள்ளை மேத்யூ டிவோட்டாவை ஆண்டவர் உன்னதமான ஒரு நிலைக்கு உயர்த்துகின்றார். நாம் எல்லாரும் சேர்ந்து மனமாற இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். அன்பு தாய் அன்றைக்கு பெத்லகேமில் தம் மகனை பெற்றெடுத்தார்கள். கல்வாரி மலையில் நம் எல்லாரையும் தன்னுடைய குழந்தைகளாக பெற்றெடுத்தார்கள். அந்த இயேசுவை அன்றாடம் பெற்றெடுக்கின்றவராக ஒரு குருவானவர் இருக்கிறார் என்றால் அந்த உன்னதமான நிலையை எப்படி புகழ்ந்தாலும் ஈடாகாது. ஓ குருவே, இதுதான் உன்னுடைய முதல் திருப்பலி, இதுதான் உன்னுடைய கடைசி திருப்பலி, இதுதான் உன்னுடைய ஒரே திருப்பலி என்று நினைத்து திருப்பலியை நிறைவேற்று என்று ஒவ்வொரு குருவுக்கும் சொல்லப்படுகிறது. அதே தான் நம்முடைய புதிய குருவாக திருநிலைப்படுத்தப்பட இருக்கின்ற மேத்யூக்கும் இன்றைக்கு ஆண்டவர் கூறுவதாக நான் உணர்கிறேன். ஒன்று மட்டும் நிச்சயம், கடவுளே இந்த பிள்ளை வேண்டும் என்று திருவாளர் பெர்னாண்டஸ் அவர்களிடமிருந்தும் ஜோன்ஸ் நிர்மலா அவர்களிடமிருந்தும் இந்த குழந்தையை சிறப்பான விதத்தில் அழைத்திருக்கிறார். நீ எனக்கு வேண்டும்.
இன்றைய முதல் வாசகத்தில் எரேமியாவை பற்றி நாம் கேட்டோம். உன்னை நீ உருவாகும் முன்பே அறிந்திருந்தேன், பிறக்கும் முன்பே உன்னை திருநிலைப்படுத்தினேன். ஆண்டவர் சொல்லுகிறாரே பாருங்கள். அப்படித்தான் நீ எனக்கு வேண்டும் என்று ஆண்டவர் அழைத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் மனம் உவந்து ஆண்டவருக்கு செவிசாய்ப்பது. அன்றைக்கு எரேமியா சொன்னார், நான் சிறு பிள்ளை, எனக்கு பேச தெரியாது. ரெண்டு காரணங்களை எடுத்து சொன்னார். ஆண்டவர் சொன்னார், சிறு பிள்ளை என்று சொல்லாதே, பேச தெரியாது என்று சொல்லாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், என் வார்த்தையை உன் வாயில் வைக்கிறேன். இந்த சிறு பிள்ளைக்கு நான் வேலை கொடுக்கிறேன். என்ன? பிடுங்கவும் தகர்க்கவும் அழிக்கவும் கவிழ்க்கவும் கெட்டதையெல்லாம் அழித்து போட உனக்கு வல்லமையை நான் கொடுப்பேன். இந்த சிறு பிள்ளைக்கு வேலை, நடவும் கட்டவும் ஆக்க செயல்களிலே ஈடுபட, மக்களினங்கள் மீது உன்னை கண்காணிப்பாளனாக ஏற்படுத்துகிறேன். நீ என்னுடைய வேலைக்காரன், நீ என்னுடைய கண்காணிப்பாளன். ஆண்டவர் சொன்னார், எங்கே அனுப்புகிறேனோ அங்கே போ. மலாவிக்கு அனுப்புகிறேன், போ. என்ன சொல்ல சொல்லுகிறேனோ அதை சொல், என்ன செய்ய சொல்லுகிறேனோ அதை செய். ஆண்டவரை பாருங்கள். அப்படித்தான் மேத்யூ முன் வந்தார் பாருங்கள். பவுல் சொல்வார், தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகம் 2ஆம் அதிகாரத்தில், போதனை என்ற போர்வையில் நாங்கள் பொருள் பறிக்க பார்க்கவில்லை. பொருள் பறிக்க, பணம் சம்பாதிக்க, பட்டம் பதவியை தேடி இந்த தம்பி குருவாக முன்வரவில்லை என்பது ஏற்கனவே வெளிப்பாடு. இல்லை, ஆண்டவருடைய வாயாக இருந்து செயல்பட, ஆண்டவருடைய வேலையை செய்ய, பணிபுரிய. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்றைக்கு மேத்யூ இந்த குருப்பட்ட திருப்பலிக்காக தேர்ந்தெடுத்திருந்த இறைவாக்கு பகுதிகள், மற்ற இரண்டு வாசகங்களும் கூட.
அந்த இரண்டாவது வாசகம் பாருங்க, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வரை. மனிதரிடையே இருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதை உணர்ந்திருக்கிறார். சாதாரண குடும்பம், எளிமையான குடும்பம், நம்பிக்கையுடைய குடும்பம், கனிவான குடும்பம். எங்க எடப்பாடியில் இருந்த பங்கு சாமியாருங்க ஒவ்வொருத்தரும் என்கிட்ட இந்த அப்பா அம்மாவை பற்றி, இந்த பிள்ளைகளை பற்றி அருமையான சர்டிஃபிகேட் கொடுத்தார்கள். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ரொம்ப நல்லவங்க ஃபாதர் என்று அவர்கள் சொல்லும்போது உண்மையாகவே ஆண்டவருக்கு நன்றி கூறினேன். பாருங்கள், ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு சாதாரணர்களிடமிருந்து ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். மனிதரின் கஷ்டத்தை புரிந்து கொண்ட இவர் இரக்கம் காட்டுவதற்காக ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். கீழ்ப்படி ஆண்டவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். மக்களுக்காக கண்ணீர் விட்டு கதறி ஜெபித்து பரிந்து பேச தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதுதான் இது. ஒரு அம்மாட்ட கேட்குறோம், ஏம்மா உன் பிள்ளை சாமியார் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க? உடனே அவர்கள் சொன்னார்கள், அதே தான் இன்றைக்கு நம்முடைய ஜோன்ஸ் நிர்மலாவும் சொல்லுவாங்க, சாமி குடும்பத்துக்காக ஜெபிக்க ஒரு பிள்ளை வேண்டாமா? அப்படித்தான் குடும்பத்துக்காக ஜெபிக்க, ஏன் உலகுக்காகவே ஜெபிக்க, இந்த பிள்ளையை ஆண்டவருக்கு நான் ஒப்படைக்கிறேன் என்ற இந்த நிலையிலே தான் இவர் இன்றைக்கு ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கிறார். பாருங்கள், அதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகம். கனிவு காட்ட தெரியும், ஏனென்றால் அவரே கஷ்டத்தை அனுபவித்திருக்கிறார். கீழ்ப்படி அவருக்கு தெரியாது. கண்ணீர் விட்டு ஜெபிக்க ஆண்டவர் இயேசுவை போல அவருக்கு தெரியும். அதை விட முக்கியமாக பிரியமானவர்களே, இந்த அருமையான நற்செய்தி பகுதி, யார் பெரியவர் என்கிற சண்டை சீடர்களிடையே. அந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், புற இனத்தாரிடையே அப்படி இருக்கலாம், என்னுடைய சீடர்கள் என் வழியில் பயணிப்பவர்கள் தொண்டனாக இருக்க வேண்டும், பணிவிடை பெறுபவர்கள் அல்ல, பணிவிடை புரிபவர்கள். இந்த விதத்தில் இன்றைக்கு மீண்டுமாக மேத்யூவுக்கு நான் என்று நினைவூட்ட விரும்புகிறேன். மோசேவை பற்றி பார்க்கும்போது அவர் செய்கின்ற பணிகளை பாருங்கள். அவர் செய்கின்ற பணி சர்வீஸ் ஆஃப் the word.
இறை வார்த்தையை அறிவிக்கின்ற பணி, சர்வீஸ் ஆஃப் என்கரேஜ்மெண்ட், உற்சாகமூட்டுகின்ற பணி, சர்வீஸ் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பேற்கின்ற பணி, சர்வீஸ் ஆஃப் இன்டர்செஷன், பரிந்து பேசுகின்ற பணி. ஏன் ஏழை எளிய மக்களுக்கு, மலாவி மக்களுக்கு, இன்னும் மற்ற மிஷன்ஸ்ல இருக்கிற மக்களுக்கு service of bread and water, தண்ணீர் அளிப்பது, உணவளிப்பது, முடிந்தவரை அந்த மக்களுக்காக பாடுபட்டு அவர்களுக்கு தன்னையே விட்டு கொடுப்பது. பணி வாழ்வுதான் குருத்துவ வாழ்வு, அருள் பணியாளரின் வாழ்வு என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டு இன்றைக்கு முன் செல்ல ஆண்டவர் அழைக்கிறார். அந்த ஆண்டவரை எல்லா நிலையிலும் ஒத்திருக்க வேண்டும். புனித பிரான்சிஸ் சலேசியார் பணியை எப்படி செய்தார்? புன்முறுவலோடு செய்தார், மகிழ்வோடு செய்தார். Serve the Lord in gladness. அவர்தான் நம்முடைய சபையினுடைய பாதுகாவலர். பீட்டர் மெர்மியர் எப்படி துடிப்போடு வேலை செய்து இந்த சபையை தொடங்கினார், அவ்வாறு பணிபுரிய நீர் அழைக்கப்பட்டிருக்கிறீர். அதுவும் ஒரு துறவற சபையில் ஆண்டவர் இயேசுவை எல்லா நிலையிலும் ஒத்திருப்பது. கற்பு வார்த்தை பாட்டின் வழியாக இறையாட்சிக்காக வர இருக்கும் உலகை முன்னறிவிப்பதற்காக பிளவுபடா மனத்தோடு மனத்துறவை மேற்கொண்டு தூய்மையோடு ஆண்டவருக்கு பணிபுரிய ஆண்டவரை ஒத்திருப்பது. ஏழ்மை, ஆண்டவர்தான் என்னுடைய சொத்து, வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை. அகத்தில் ஏழ்மை, புறத்தில் ஏழ்மை. சபையின் தலைவர்களை சார்ந்திருப்பது, உலக சொத்துக்களுக்கு அந்நியமாயிருப்பது, கடின உழைப்பை மேற்கொள்வது, அதுதானே ஏழ்மை. ஏனென்றால் செல்வராய் இருந்தோம் ஆண்டவர் ஏழையானாரே. கீழ்ப்படிதல், சிலுவை மரணம் மட்டும் கீழ்ப்படிந்த ஆண்டவரை பின்பற்றி தன்னுடைய விருப்பத்தை விட்டு கொடுத்து கடவுளுடைய விருப்பத்தை தேடுவது, நம்பிக்கையோடு அன்போடு கடவுளுக்காக எல்லா நிலையிலும் பணிவது, இதுதானே கீழ்ப்படிதல்.
எந்த அளவுக்கு ஆண்டவரை ஒரு அருள் பணியாளர், அருள் சகோதரி ஒத்திருக்கிறாரோ அந்த அளவுக்குத்தான் ஆண்டவருக்கு சாட்சியம் பகர்கிறார். பணி நிறைவாக இருக்கும். இந்த பணி மனப்பாங்கு இருக்கட்டும். சில நாட்களுக்கு முன் நான் சொன்னேன், மாதா ஒரு வேலைக்காரி, இதோ ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னார்கள். நான் ஒரு வேலைக்காரி என்று சொன்னார்கள். எலிசபெத் மாவுக்கு வேலை செய்ய போனார்கள். கானாவூர் திருமணத்தாருக்கு வேலை செய்ய போனார். குருக்கள், அருள் சகோதரிகள் மட்டுமல்ல, இங்க இருக்கிற எல்லாருமே வேலை செய்தால்தான் மாதாவினுடைய பிள்ளைகள். மாதா ஒரு கண்காணிப்பாளர். உன்னை நம்பி மேத்யூ எவ்வளோ மக்கள் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார்கள். MSFS தமிழக பிராவின்ஸ் உன்னை நம்பி இருக்கிறது. மலாவிக்கு உன்னை பணிபுரிய அனுப்பினாலும் அந்த மக்கள் உன்னிடம் ஒப்படைக்கப்படுகிறார்கள். அந்த நம்பிக்கை வீண் போகக்கூடாது. ஆண்டவர் நம்மிடம் ஒப்படைக்கப்படுகின்ற மக்களை நாம் ஆண்டவரிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நல்ல நிலையோடு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். வேலைக்காரன், கண்காணிப்பாளன், பொறுப்பாளன் என்கின்ற நிலையிலே ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் வாழ வேண்டும். தனிப்பட்ட விதத்தில் நான் இன்றைக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். 150க்கும் மேற்பட்ட MSFS குருக்கள் என்னுடைய மாணவர்கள். அதிலும் சவுத் வெஸ்ட் ப்ராவின்ஸில் பாதி பேருக்கு மேல் என்னுடைய மாணவர்கள் தான். இந்த ப்ராவின்ஸில் அதிக பேர் மாணவர்கள் இல்லை. ஆனால் ஒரு 5-6 பேரை தான் நான் குருக்களாக இதுவரை திருநிலைப்படுத்தி இருக்கிறேன். ஒரு MSFS திருத்தொண்டரை அருள் பணியாளராக திருநிலைப்படுத்தி ஒப்பு கொடுப்பது எனக்கு உண்மையாகவே மகிழ்ச்சி. அன்றைக்கு சாமுவேல், நான் ஏன் சவுலை அரசனாக்கினேனோ என்று வருந்தினாராம். அப்படி உன்னை உருவாக்கியவர்கள் யாரும் வருந்தாத விதத்தில் ஆண்டவரை மகிமைப்படுத்தி வாழ வேண்டும். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எல்லாரும் நம்முடைய அருள் பணியாளர்களுக்காக, அருள் சகோதரிகளுக்காக வேண்டிக் கொள்ள வேண்டும். பவுல் சொன்னார் தன்னுடைய மக்களை பற்றி, ஒரு பேறுகால வேதனையுறுகின்ற பெண்ணை போல கிறிஸ்து உருவாகும் வரை நானும் துன்புறுகிறேன் என்று சொன்னார். நீங்கள் என்னுடைய குழந்தைகள், நான் உங்களுடைய தாய் என்று சொன்னார். இன்னொரு பக்கம் அந்த மக்கள் எந்த அளவுக்கு பாசமாக இருந்தார்களா, நான் உங்களிடையே வந்தபோது ஒரு தேவதூதனை ஏற்றுக்கொள்வது போல, ஏன் இயேசு கிறிஸ்துவையே ஏற்றுக்கொள்வது போல என்னை ஏற்றுக்கொண்டீர்கள்? வேண்டுமானால் உங்கள் கண்களையும் பிடுங்கி எனக்காக கொடுத்திருப்பீர்கள். பாருங்க, எவ்வளவு பாசமா இருந்தார்களாம் கலாத்தியர்கள் 4ஆம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம் பாருங்க. கண்களையும் பிடுங்கி கொடுக்கின்ற அளவுக்கு குருக்கள் மீது, அருள் சகோதரிகள் மீது பாசமாயிருக்கின்ற, அக்கறை காட்டுகின்ற, உற்சாகம் கொடுக்கின்ற, அவர்களுக்காக வேண்டுகின்ற இறை சமூகமாக நீங்கள் எல்லாரும் மாறவும் இந்த நேரத்திலே அழைப்பு விடுக்கிறேன். இந்நாளில் அனைத்து MSFS அருள் பணியாளர்களையும் பாராட்டுகிறேன். நம்முடைய ப்ராவின்ஷியல் ஃபாதர் பேட்ரிக் என்னுடைய மாணவர், ஏன் டான்சானியாவிலிருந்து வந்திருக்கிற ஃபாதர் ஜேம்ஸ் பந்தலானி என்னுடைய மாணவர், இன்னும் எத்தனையோ MSFS மாணவர்கள், இவர்களுடைய மாதிரிகையிலிருந்து கற்றுக்கொண்டு இன்னும் பல்வேறு MSFS அருள் பணியாளர்களின் பாதையிலே வெற்றி நடை போட வாழ்த்துகிறேன். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுபவர், பாதுகாவலி, அர்ப்பண வாழ்வின் மாதிரி, அவரே உனக்கு துணை நிற்பாராக. ஆமென்.